தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே ஆஸ்திரியா நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஆஸ்திரியா குடியரசு என்பது ஐரோப்பாவில் உள்ள ஒரு நிலப்பகுதியினால் சூழப்பட்ட ஒரு நாடாகும். சுமார் 90 லட்சம் மக்கள் இங்கு வசிக்கிறார்கள். இவர்களுடைய ரட்சிப்புக்காக நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். ஆஸ்திரியா ஆனது 9 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அது 9 மாவட்டங்களாக காணப்படுகிறது. இங்குள்ள நகராட்சி மன்றங்களே தேவனுடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, ஆஸ்திரியா நாட்டிலே இருக்கிற மதமானது கிறிஸ்தவ மதம் பெரும்பான்மையாய் காணப்படுகிறது. இங்குள்ள மக்கள் மெய் தேவனாகிய இயேசுவை தங்களுடைய சாட்சியுள்ள நடக்கையின் மூலமாய் வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். 80% கத்தோலிக்கர்கள் இருக்கிறார்கள். மீதி ஆர்த்தடாக்ஸ், அது மாத்திரமல்ல புராட்டஸ்டன்ட் மற்றவர்களும் இருக்கிறார்கள். இவர்களுடைய சாட்சியுள்ள வாழ்க்கைக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஆஸ்திரேலியா நாட்டிலே தேவனுடைய ஆளுகை ஆஸ்திரியா நாட்டெங்கும் ஊற்றப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆஸ்திரியா நாட்டுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய நாமம் அங்கே கீர்த்தனம் பண்ணப்படட்டும். அது இன்பமானது ஆண்டவரே, அது ஏற்றது ஆண்டவரே. அந்த நாமத்தை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உயர்த்தி பிடிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆஸ்திரியா நாட்டில் இருக்கிற 90 லட்சம் மக்களும் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நாளும் தேவனுக்குரிய வாழ்க்கையில பரிசுத்தமாய் விசுவாசத்திலே ஆண்டவரே அன்பிலே வளர்ந்து பெறுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இங்குள்ள ஊழியர்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் மூலமாய் ஆண்டவரே அநேக அறுவடைகளை கர்த்தர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பெயர் அளவிலே கிறிஸ்தவர்களாய் இருக்கிறவர்களை கர்த்தர் ரட்சித்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆஸ்திரியா நாட்டில் இருக்கிற 9 மாவட்டங்கள் மீதும் தேவனுடைய கிருபை அளவில்லாமல் ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. முதியவர்கள், சிறுவர்கள், வாலிபர்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் தேவ அன்புக்குள்ள நிலைத்து நிற்க கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆஸ்திரியா நாட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். திருச்சபைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாடானது வளர்ந்து பெருகத்தக்கதான கிருபையை தாங்க. திருச்சபையானது ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்படுகிறவர்கள் திருச்சபையில சேர்க்கப்பட ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய நாமம் ஆண்டவரே ஆஸ்திரியா நாட்டிலே உயர்ந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஆஸ்திரியா நாட்டின் மீது ஊற்றுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரண்டாம் வருகைக்கு ஒவ்வொருவரும் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.